திராவிடம் என்றால் என்னவென்று கூட தெரியாதவர்தான் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இன்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறார் என கரூரில் நடந்த திமுகவின் முப்பெரும் விழாவில் விடியா அரசின் முதல்வர் அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளரை நேரடியாக தாக்கினார். ஸ்டாலினின் இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதைவிட பெரிய சம்பவத்தை செய்திருக்கிறார்கள் ஸ்டாலினின் உடன்பிறப்பான திமுக கட்சியினர். கரூரில் நடந்த திமுகவின் முப்பெரும் விழா பொதுக்கூட்ட மேடையில் அமைத்திருந்த பதாகையில் விருது மற்றும் பரிசு வழங்கி சிறப்புரை என்பதற்கு பதிலாக வழங்கி சிறப்புரை என்று திமுகவினர் முகப்பை அமைத்திருந்தனர். திராவிடத்தை பற்றி எங்களுக்கு பாடம் எடுக்கிற முதல்வர் முதலில் தமிழை எழுத படிக்க தெரிந்து கொண்டு பிறகு வாருங்கள். ஏன்னா கொள்கை கோட்பாடுகளை படிக்கணும்னா முதல்ல தமிழ் எழுத படிக்க தெரியணும். அதுலயே நீங்க மக்கா இருக்கீங்களே, நீங்க எப்படி முதலமைச்சரா இருக்கீங்க என்றும், அது மட்டுமல்லாமல் எங்க அப்பா வாத்தியார் என்று எப்போதும் தம்பட்டம் அடிப்பீர்களே, சரிதான், வாத்தியார் பிள்ளைங்க மக்காத்தான் இருக்கும்னு சொன்னது உங்க விஷயத்துல சரியாத்தான் இருக்கு என பல விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. மேலும் தமிழையே சரியாக எழுத தெரியாதவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொல்வதற்கு பதிலாக மூடர் முன்னேற்றக் கழகம் என்பதே பொருத்தம் என்று மக்கள் கேலி செய்கின்றனர். இதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் அண்ணாவை பற்றியும் அவருடைய முக்கியத்துவம் மற்றும் அவர் கற்றுத்தந்த திராவிட கொள்கையை பற்றியும் இளைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கத்துடன் அண்ணா வழி திராவிடம் என்ற இதழ் அதிமுக சார்பில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த இதழ் மாதம் இருமுறை வெளியாகும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக புரட்சி தமிழர் வெளியிட்ட அறிக்கையை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். மனித குலத்தின் மாபெரும் மற்றும் மிக முக்கியமான விழுமியங்களில் ஒன்று பன்மைத்துவத்தின் மூலமாகவே ஒட்டுமொத்த மனித குலத்திற்கான முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதுதான். அதே வேளையில் ஒவ்வொரு இனத்திற்கும் உரியதான தனித்துவமான அடையாளங்களை விட்டுவிடாமல் பேணி காத்திடவும் விரும்புகிறது மனித இனம். இவ்விரண்டிற்குமான இடையிலான அரசியலைத்தான் அறிஞர் அண்ணா நமக்காக சிந்தித்து தத்துவமாக்கி சென்றிருக்கிறார். அண்ணா முன் நிறுத்திய திராவிடம் ஆரியத்திற்கு எதிரானது என்பது வெளிப்படையான உண்மையாக இருப்பினும் பிறப்பால் ஆரியத்தைச் சேர்ந்த ஒருவர் உணர்வால் திராவிடர் ஆகலாம். ஆரியம் பிறப்பில் இல்லை, அது கருத்தில் உள்ளது. திராவிடராய் பிறந்து சாதியத்தை நெஞ்சில் சுமப்போரும் ஆரியரே என்கின்ற அவருடைய விரிவும் தெளிவும் அவரை சர்வதேசியவாதியாக்குகிறது. எனவேதான் அவரால் நாடு என்பது பூகோள படம் அல்ல, அங்கு வசிக்கும் மக்களின் உணர்ச்சி தொகுப்பு என்று சொல்ல முடிந்தது.
சமத்துவம் என்பது எல்லோரையும் சமமாக நடத்துவது அல்ல, எல்லோருக்கும் சமவாய்ப்பு அளிப்பது என்பதுதான் இன்றும் அண்ணா வழி திராவிடமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் கூறியது போல அரசியல் உலகில் அண்ணா நமக்கு அறிவூட்டும் கடவுள். என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்றால் அது அண்ணா சுட்டிக்காட்டிய வழியில் நடந்து செல்வது, அண்ணாவின் குறிக்கோள்களுக்கு செயல் வடிவம் தருவது, நிறைவேற்றப்படாத அண்ணாவின் திட்டங்களை நிறைவேற்றுவது என்பதுதான் எனது குறிக்கோள் என்று கூறிச் சென்றார். எனவே அண்ணா வழி திராவிடம் என்பது தமிழ் மக்களின் அரசியலாக வெளிவரும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அண்ணாவை, அவருடைய முக்கியத்துவத்தை, அவர் கண்ட திராவிட வழியை இளைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் விதமாக அண்ணா வழி திராவிடம் என்கின்ற இந்த இதழ் துவங்கப்பட்டிருக்கிறது என்றும் அதிமுக தரப்பில் கூறப்பட்டுள்ளது.